Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்காகவே ஆண்டவர் நல்ல ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி மூணாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனத்தை வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என்னடா அந்த வார்த்தை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி பாக்குறீங்களா? தினந்தோறும் ஜெபிக்கும் போது கடைசியில நம்ம வந்து ஜெபிச்சு முடிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லி முடிப்போம்ல, அதுதான் அந்த வார்த்தை. அப்போ இந்த வார்த்தை சும்மா கிடையாது. ஒருவேளை இந்த வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். என்னன்னா, முப்பத்தி ஒரு நாட்களும் கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனா உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம் இன்னும் தாமதமாகுது அப்படின்னா அது நீங்க தயவு செய்து சோர்வடையாதீங்க. என்ன செய்யணும் சோர்வடையாம? வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த, அதாவது தேவன் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என்னைக்கு நம்ம மறக்கவே கூடாது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்கள் அதிசயங்களை செய்திருக்கிறார், சொன்னதை நிறைவேற்றி இருக்கிறார். ஆமாவா இல்லையா? அப்படி இருக்கும்போது இதையும் நிறைவேற்றுவார். உங்களுக்கு சொன்னதுன்னு நிறைவேறலையா? சொல்லப்பட்டதை நிறைவேற்றினாரே, அதை நினைச்சு பாருங்க. அதை நினைச்சு பார்த்து இன்னைக்கு என்ன செய்யணும் தெரியுமா? முப்பத்தி ஒண்ணாம் தேதி திங்கட்கிழமை, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நீங்க சொன்னதை எனக்கு நிறைவேற்றி கொடுத்தீங்களே, என் கூட இருந்தீங்களே, என் பலவீனத்துல பலன் கொடுத்தீங்களே, என்னுடைய குழப்பத்தை மாற்றினீரே அப்படின்னு சொல்லி தேவனை நோக்கி நல்லா துதித்து ஜெபித்து ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. கர்த்தர் வரக்கூடிய நாட்களில உங்களுக்கு சொன்னதை கண்டிப்பா நிறைவேற்றுவார். தயவு செய்து வருகிற புது மாதத்தை சோர்வோடு கூட இன்னும் நிறைவேறலையேன்னு சொல்லி மனசுல கவலையோடு கூட ஆரம்பிக்காதீங்க. ஸ்தோத்திரம் பண்ணி ஆரம்பிங்க. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றியிருக்கிறார், இன்னும் நிறைவேற்றுவார். விசுவாசிங்க. ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்தீர், பலப்படுத்தினீர், வழி நடத்தினீர், எல்லா காரியங்களையும் சந்தித்து கொடுத்தீர், எங்களோடு கூட இருந்தீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அநேக அற்புதங்கள் அதிசயங்களை செய்திருக்கிறீர், எங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறீர். இன்னும் ஆண்டவரே சொன்ன காரியம் தாமதிக்கிறது, ஆனாலும் நீர் நிறைவேற்றுவீர் என்பதாய் நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உங்க பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களையும் தொட்டு பலப்படுத்துங்க. வருகிற மாதமும் ஆசீர்வாதமுள்ள மாதமாய் இருக்க, இதோ நாங்கள் எவ்வளவேனும் சிறுகணும், நீர் அவ்வளவேனும் பெருக எங்களா தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், வெறுமையாக்குகிறோம். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வருகிற மாதம் ஆயத்தமாய் ஆசீர்வாதத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மாதம் ஆசீர்வதித்தவர் பாதுகாத்தவர் வருகிற மாதத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. எங்களுக்காகவும் இந்த கடைசி கால அபிஷேக ஊழியத்துக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.